ஞானஸ்தானம் எடுக்கிறது தான் இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கிறது, அதாவது கிறிஸ்தவங்களா மாறுறது அப்படின்னு வந்து சில பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அப்படி இல்லை. முதல்ல இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கிறது அப்படின்றது என்ன அப்படின்னா மனம் திரும்புதல் அப்படின்னு சொல்லுவாங்க. மனம் திரும்புதல் அப்படின்னா மனம் மாறுறது, உங்க மனசு மாறணும், இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கணும். அதாவது உங்க உள்ளுக்குள்ள நடக்கிற ஒரு மாற்றம். அதாவது உங்க வாழ்க்கையில நீங்க வேற ஒரு நம்பிக்கையில இருக்கலாம், இல்லைன்னா உங்க மேல ஒரு நம்பிக்கை வச்சிருக்கலாம், என்னால இந்த வாழ்க்கையை லீட் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில இருக்கலாம். இல்லைன்னா நீங்க வந்து பல தவறான வழிகள்ல போய்கிட்டு இருக்கலாம். இது எல்லாத்தையும் விட்டுட்டு புதுசா ஒரு லைஃப், அதாவது ஃப்ரம் the scratch அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஃப்ரம் the ஸ்கிராட்ச்ல இருந்து உங்க லைஃபை ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது ஒரு புது மனுஷனா புது வாழ்க்கைய நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்க செஞ்சிட்டு இருக்கிற தவறுகள், அதாவது உங்கள் பாவங்களை கடவுள்கிட்ட சொல்லி, அதாவது கடவுள்கிட்ட அறிக்கை பண்ணி அதை விட்டுடணும். இன்னைக்கே வந்து அந்த பாவங்களை விட்டுட்டு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளணும். பாவ மன்னிப்பு அப்படின்றது வந்து அவரா கொடுக்கறது. அதுக்கப்புறம் நம்முடைய பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் அப்படின்றத நீங்க விசுவாசிக்கணும். நீங்க அப்படி நம்பும் போது உங்களுக்கு ரட்சிப்பு கிடைக்கும். ரட்சிப்பு அப்படின்னா வந்து ஒரு பாதுகாப்பு, ஒரு மீட்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அவரோட பிள்ளையா மாறுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கடவுளோட பாதுகாப்பை பெற்று கொண்டதுக்கு அப்புறம் தான் ஓகே, நான் இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கிட்டேன், ரட்சிப்பு எனக்கு கிடைச்சிருச்சு, இதுக்கு அடையாளமா இதுக்கு சாட்சியா தான் வந்து நீங்க ஞானஸ்தானம் எடுக்கணும். இப்படி சரியான விதத்துல ஞானஸ்தானம் எடுக்காம, அதாவது அப்பா அம்மா சொல்றாங்க அப்படின்னு வந்து சில பேர் ஞானஸ்தானம் எடுத்திருப்பாங்க. சில பேர் வந்து கல்யாணத்துக்காக வந்து ஞானஸ்தானம் எடுத்திருப்பாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கடமைக்கு சர்ச்சுக்கு வருவாங்க, இல்லைன்னா வந்து பின்வாங்கி போயிடுவாங்க. ஸோ அவங்களோட ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஞானஸ்தானம் எடுக்கிறது தவறு. இப்ப சொல்லுங்க, உங்களோட ஞானஸ்தானம் எப்படிப்பட்டது?